Hi viewers, welcome to the Hidden Real channel. இன்றைக்கி நம்ம இந்த போர்டில் பார்க்குறோம் இல்லையா, ஐசிஏஆர் டிஎம்ஆர் சோலன். ஐசிஏஆர் அப்படின்னா Indian Council for Agriculture Research. அதில் வந்து டிஎம்ஆர் அப்படிங்கிறது வந்து Directorate of Mushroom Research, Director of Mushroom Research Solan. Solan அப்படிங்கிறது இதுக்கு பேர் வந்து இது ஒரு ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். இதுக்கு பேர் வந்து மஷ்ரூம் சிட்டி அப்படின்னு சொல்லி இதை வந்து கூப்பிட்றாங்க. இது இந்தியாவினுடைய அதாவது காளான் ஆராய்ச்சிக்கான தலைமை மையம் இங்கே தான் இருக்குது. மஷ்ரூம் ஆராய்ச்சிக்கான்னு சொல்லி ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு அக்ரிகல்ச்சர் ரிசர்ச்சுக்காக ஒரு தலைமையிடத்தை வந்து செட் பண்ணுவாங்க. அப்படி செட் பண்ண தலைமை இடம்தான் இந்த காளான் வளர்ப்புக்காக தயார்பட்ட இடம்தான் வந்து இந்த டைரக்டரேட் ஆஃப் மஷ்ரூம் ரிசர்ச் அப்படி சொல்லக்கூடிய டிஎம்ஆர்ஐ அப்படி சொல்கிறது. சாம்பக்காட் சோலன், சாம்பக்காட் சோலன், சாம்பக்காட்டுங்கிற இடத்துல சோழன் நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சி மையம்தான் இந்த டிஎம்ஆர்ஐ. இங்கே இந்தியா எல்லா உணவு காளான் பற்றியான ஆய்வுகள் எல்லாம் இங்கே நிறையா நடந்துக்கிட்டே இருக்குது. அதனுடைய என்ட்ரன்ஸ் வழியாக நம்ம இப்போ உள்ளே போகிறோம். உள்ள பண்ண என்ன செக்யூரிட்டி இது இருக்குது. செக்யூரிட்டி ஸ்டேஷனுக்கு தாண்டி நம்ம அப்படியே உள்ளே போனோம்னு சொன்னோம்னா அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங் வரும். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங்க்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் இருக்கும். ஒவ்வொரு துறையிலையும் காளான் பற்றியான வெவ்வேறு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. காளான் வளர்க்குறது, காளான் நோய் மேலாண்மை, காளானுடைய அந்த சப்ஸ்ட்ரேட், அதாவது வந்து எந்த பொருளில் அது வந்து உற்பத்தி செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது, காளான் விற்பனை, மார்க்கெட்டிங், அதுக்கான சப்ஸ்ட்ரேட் தயார் பண்ணுறது, என்னென்ன சப்ஸ்ட்ரேட் தயார் பண்ணுறது, காளானுடைய ப்ரீடிங் பண்ணுறது அப்படி சொல்லி அனைத்து விதமான ஆய்வுகளும் ஆராய்ச்சிகளும் இங்கே நடக்குது. இதெல்லாம் வந்து லேபரேட்டரி பில்டிங். இப்போ நம்ம காட்டிக்கிருக்கலாம் லேபரேட்டரி பில்டிங். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங். இப்போ நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங்க்கு முன்னாடி தான் இருக்கிறோம். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிளாக்கில் தான் இருக்கும். இது அடுத்து இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிளாக் அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கேன்டீன் வந்து கேன்டீன் பில்டிங், கேன்டீன் மேலே வந்து ரிசர்ச் சென்டர், அப்புறம் வந்து ட்ரைனிங் கொடுக்கறதுக்கான ட்ரைனிங் சென்டர்ஸ் அப்படிங்கிற காளான் விதைகள் தயார் பண்ண ஸ்பான் யூனிட், அப்புறம் காளானுக்கான அந்த சப்ஸ்ட்ரேட் தயார் பண்ணுற கம்போஸ்ட் தயார் பண்ணக்கூடிய கம்போஸ்ட் யார்டு. என்ன கம்போஸ்ட் யார்டு, இப்போ நான் கம்போஸ்ட் யார்டை அப்படியே லைட்டாக போய் ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இப்போ நீங்கள் கீழே பார்க்குறீங்க இல்லையா, இதான் வந்து இந்த கம்போஸ்ட் யார்டு. இந்த கம்போஸ்ட் யார்டில் இந்த கீழே அதை வந்துருக்கு இல்லையா கம்போஸ்ட் யார்டு அப்படின்னு சொல்லி, இங்கே தான் வந்து இந்த வைக்கோல் மற்ற சப்ஸ்ட்ரேட்டை வச்சு அதை கம்போஸ்ட் ஆக்கி இந்த பட்டன் மஷ்ரூம் வெள்ளை ஒயிட் பட்டன் மஷ்ரூம் விளைய வைக்கிறதுக்கான அந்த சப்ஸ்ட்ரேட்டை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது கொஞ்சம் ஒரு டிடிஎஸ் ப்ராசஸ். அதை பற்றி நம்ம தனியாக வந்து சில வீடியோஸ் எல்லாம் போட போகிறோம் இங்கே. ஸோ அப்படியே பார்த்துட்டு அப்படியே நம்ம கீழே இறங்கினோம்னா மஷ்ரூம் வளர்க்குற இடம் வச்சுருக்கிறாங்க. மஷ்ரூமை சப்ஸ்ட்ரேட்டில், அதாவது கம்போஸ்டில் போட்டு விதைகளை போட்டு அது உள்ளே வளர்க்குற அந்த வளர்க்குற அறை, அந்த அறை அதை பற்றியான டீட்டெயிலாம் வந்து நம்ம இருக்க போகிறோம். இந்த கீழே பார்க்குற இதுதான் வந்து அந்த காளான் வளர்கின்ற இடம் அப்படி இருக்குது. அப்படியே பார்த்துட்டு போச்சோன்னு வச்சுக்கோன்னா அது பாட்டுக்கு அந்த இந்த மாதிரியே அப்படியே வேறு வேறு இங்கே வந்து எல்லா காளான் வளர்ப்பை பற்றியான எல்லா தகவல்களும் நம்மளுக்கு இங்கே எல்லா ரக்கமும் கிடைக்கும் அப்படிங்கிறது. ஸோ அதை பற்றியான தகவல் நம்ம வேணும்னு சொன்னோம்னா இங்கே நம்ம வந்து இங்கே வந்தோம்னா நம்மளுக்கு காளான்களை பற்றி எல்லா காளான், அதை வந்து உணவு காளானாக இருக்கட்டும் அல்லது மருத்துவ காளானாக இருக்கட்டும், அது எந்த வகை காளானாலும் சரி, அதை பற்றிய தகவல்கள் பெறுவதற்கு நம்ம இங்கே வந்தோம்னா இங்கே நம்மளுக்கு கிடைக்கும். வியூவர்ஸ், உங்களுக்கும் ஏதாவது இங்கே வந்து தகவல் வேணும்னு சொன்னால் நீங்கள் டிஎம்ஆர் டைரக்டருக்கு ஒரு லெட்டர் எழுதிட்டு நீங்கள் இங்கே வந்து விசிட் பண்ணலாம். இங்கே வந்து அந்த அனைத்து தகவல்களும் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் வேறொரு பதிவில் வேறொரு இதில் சந்திக்கலாம்.